கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்திரேய நமோஸ்துதே. செவ்வாய் பெயர்ச்சி மிக முக்கியத்துவமான பயிற்சியாக கருதப்படுகின்றது. காரணம், கும்பராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் 11ஆம் வீட்டுக்கு வருகிறார். ராசிக்கு 3 10 கூடையவனாக கும்பராசி அன்பர்களுக்கு தொழில்ஸ்தானாதிபதி செவ்வாய் தான். 3 10 கூடையவனாக இருக்கின்ற ஆதிபத்திய சிறப்புகளை பெற்ற செவ்வாய் பகவான் 11ஆம் வீடு லாபஸ்தானத்துல வந்து உட்காந்துக்கிறார். அப்போ கும்பராசி என்பவர்களுக்கு நீண்ட காலமா வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், தோட்டம் துறவு வாங்கணும்னு பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. அந்த எண்ணங்களை ஈடேறாது. இப்போ நமக்கு இந்த மூணு என்ன முயற்சிகள், அந்த முயற்சிகள் மூலமா நாம் எடுக்கக்கூடிய அனைத்து வகையான நன்மைகள், தொழில் ரீதியாக நாம் எடுக்கக்கூடிய அனைத்து வகையான முயற்சிகள் சாதகமாக அமையும் நேரமாக, எண்ணங்கள் ஈடேறும் காலமாக 11ஆம் இடத்துல செவ்வாய் உறுதிப்படுத்திக்கிறார். அப்போ 11ஆம் இடத்துல செவ்வாய் வரும்போது நமக்கு வந்து நல்ல விசேஷமான ஒரு பலம். அது மட்டும் இல்லை, 11ஆம் இடத்துல இருக்கின்ற செவ்வாய் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கின்றார். பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது விசேஷமான நன்மை, குலதெய்வத்தினுடைய அருள், குலதெய்வத்தினோட கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் நடத்துதல் போன்ற பல நன்மைகள் நடக்கும். அது மட்டும் இல்லாம ராசிலேயே வந்து சனி பகவான் அமர்ந்திருக்கிறார், சசியோகம் பெறுகிறார். ரெண்டாம் வீட்டுல குரு பகவான், மூணாம் வீட்டுல குரு, ரெண்டாம் வீட்டுல ராகு உட்கார்ந்திருக்கிறார், மூணாம் வீட்டுல குரு பகவான் உட்கார்ந்திருக்கிறார். இந்த ஒரு கிரகங்களுடைய வரிசை என்பது மிக விசேஷமானதாக இந்த செவ்வாய் பயிற்சி நமக்கு எடுத்து காட்டுகிறது. ராசிக்கு 3 10 கூடிய செவ்வாய் தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளத்தை உண்டாக்குகிறார். இதன் விளைவாக நீண்ட வருஷங்களை தாமதமாயிட்டு இருந்த வேலைகள் எல்லாம் சட்டுப்புட்டுன்னு முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துல எதிர்பாரா செல்வாக்கு, ரெண்டாம் வீட்டுல தனஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தான் நல்ல விசேஷமான செல்வாக்கு. மூணாம் வீட்டுல குரு வந்து உட்கார்ந்துட்டு செவ்வாயின்னு குரு பார்வையில அரவணைக்கிறார். இந்த செவ்வாய் பேச்சுக்கு ஒரு மிக முக்கியத்துவம் ஏன்னா, குரு வந்து செவ்வாய் பார்வைக்குள்ள, குரு பார்வைக்குள்ள செவ்வாய் வருகிறான். குருவும் செவ்வாய் பரிவர்த்தனம் அடைகிறது, மிக விசேஷம். ஆக நாட்டிலும் நல்ல சுபிக்ஷம், பல கோவில்களை கும்பாபிஷேகம் நடத்துதல், புனித சடங்குகள், சம்பிரோக்ஷண செயல்கள் போன்ற ஏராளமான மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டாகின காலகட்டமாக நாம் இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி வரை கருதிக்கலாம். விசேஷமான காலம் கும்பராசி நம்மளுக்கு மிகப்பெரிய யோகம் தரும். ஆக இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படுகிறது.
தொழிலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம். தொழில் ரீதியாக நமக்கு உத்தியோகத்தில் ஒரு இடத்துக்கு விரும்பி இருக்கிறோம், அந்த இடம் நமக்கு கிடைக்கல, இப்போ கிடைக்கக்கூடிய நிலை. உத்தியோக ரீதியாக நமக்கு ஏற்கனவே பெண்டிங் அமௌண்ட் இருக்குது, பணம் தரல, இப்போ கொடுக்கக்கூடிய நிலை. பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கிறோம், போக முடியல, இப்போ போவான். இல்லை அவன் உத்தியோகத்துக்காக இது ஏதோ ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம், நடக்கலை, இப்போ பலித்தமாகும். கடன்களை அடைக்கிறதுக்கு உண்டாகின வழி, எதிர்பாராத தனவரவு என்பதை, குடும்பத்தில் கலகங்கள் நீங்கி சந்தோஷம் நிலவக்கூடிய காலம், எதிர்பாராத தனயோகம் வரக்கூடிய காலம். முன்னோர்கள் வழியா பித்ரு சம்பந்தமான சொத்துக்கள்ல நமக்கு பாகப்பிரிவினை. நீண்ட வருஷங்கள கோர்ட்டு வழக்குகளை வாஜ்யங்கள் இருந்த தாய் வர்க்கத்தினர் தாய் மாமன் மூலைய பிரச்சனைகள் இருந்தால் அது சுமூகமாக முடிவு கூடிய ஒரு நல்ல நேரம். உத்தியோகத்தில் உயர்வை, செய்யும் தொழிலை எதிர்பாராத தனலாபம். இதை விட என்ன தேவை? ஆக கும்பராசி நண்பருக்கு மிக எதிர்பாராத பல நன்மைகளை வந்து இந்த காலகட்டத்தில் நமக்கு நிச்சயமாக நடக்கும் என்றதிலோ எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வேஜனா சுகினோ பவந்தி.